நகைச்சுவை மன்னன் goundamani ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கோயமுத்தூர் மாவட்டத்தில் பிறந்தவரின் இயற்பெயர் சுப்பிரமணியன் கருப்பையா. சிறு வயதிலிருந்தே தன்னுடைய கவுண்டர் காமெடிகளால் நண்பர்களை சிரிக்க வைத்துக் கொண்டிருந்தவர் சினிமாவுக்கு வந்தவுடன் தனது பெயரை goundamani என மாற்றிக்கொண்டார். ஒரு நடிகராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு சர்வர் சுந்தரம் திரைப்படத்தின் மூலம் இவர் அறிமுகமாகி இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வெளியான பதினாறு வயது நிலை திரைப்படம் தான் இவருக்கு ஒரு அங்கீகாரத்தை பெற்றுத் தந்தது. அந்த அங்கீகாரத்தை இவர் பெறுவதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தவர் இயக்குனர் கே பாக்யராஜ். பிற்காலங்களில் தனது திறமையை பயன்படுத்தி நக்கல் மன்னனாக தமிழ் சினிமா ரசிகர்களால் கொண்டாடப்பட்டவர் நகைச்சுவை நடிகராக மட்டுமல்லாமல் கதாநாயகனாக இதுவரை ஐந்திற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கிறார் goundamani. ராஜா எங்க ராஜா, ஒரு நல்லவன் ஒரு வல்லவன், பிறந்தேன் வளர்ந்தேன், நாற்பத்தொன்பது ஓ, எனக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது என ஐந்து திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்திருக்கும் goundamani முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத காமெடி நடிகன் என்ற அந்தஸ்தை பெற்ற கவுண்டமணியின் அவ்வளவு வளர்ச்சிக்கும் காரணமானவர் அவரது மனைவி சாந்தி. கோயமுத்தூரை பூர்வீகமாக கொண்ட goundamani ஆரம்ப காலகட்டங்களில் மேடை நாடகங்களில் நடித்துக் கொண்டிருந்த போது சாந்தி என்ற பெண்ணை காதலித்தார். தன்னுடைய இருபத்தி நான்கு வயதில் தான் காதலித்த சாந்தி என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்ட கவுண்டமணிக்கு இரண்டு பெண் குழந்தைகள் பிறந்த சூழ்நிலையில் மனைவி சாந்தி அளித்த ஊக்கத்தால் சினிமாவில் ஒரு நடிகராகிவிட வேண்டும் என்ற ஆசையில் சென்னைக்கு வந்து பல வாய்ப்புகளை தேடி தனது கவுண்டர் காமெடிகளாலும் தனித்துவமான நகைச்சுவை திறனாலும் நக்கல் மன்னன் goundamani என்ற அங்கீகாரத்தை தமிழ் சினிமாவில் பெற்றார். குறிப்பாக தனது குடும்பத்தினரை அதிகமாக பொதுவெளியில் அழைத்து வராத கவுண்டமணிக்கு இரண்டு பெண் பிள்ளைகள் இருக்கிறார்கள். இருவரையும் நன்றாக படிக்க வைத்து அதில் ஒரு மகளை டாக்டராக்கிய goundamani இரண்டு மகளின் திருமணத்தையும் எளிமையான முறையில் நடத்தி முடித்தார். சென்னை தேனாம்பேட்டையில் தனது குடும்பத்தினருடன் வசித்து வந்த கவுண்டமணியின் மனைவி சாந்தி நேற்று உடல்நலக் குறைவு காரணமாக தனது எழுபது வயதில் இயற்கை எய்தினார். கடந்த ஐம்பது ஆண்டுகளாக தனக்கு ஊக்கமாக இருந்த காதல் மனைவி சாந்தி மறைந்துவிட goundamani மிகப்பெரிய சோகத்திற்கு உள்ளானார். இதனிடையே கவுண்டமணியின் மனைவி சாந்தியின் இறப்பிற்கு திரைத்துறையை சார்ந்த பலரும் தங்களது இரங்கல்களையும் கவுண்டமணிக்கு ஆறுதல்களையும் தற்போது தெரிவித்து வருகிறார்கள்.